Hi, welcome to Malar new T N P S C. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் இரண்டு சிறகின் ஓசை. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பறவைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ பறவைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பறவைகள் வந்து கண்டம் விட்டு கண்டம் போகிறது, நிறைய கடல் அப்படி போகும்போது நிறைய கடல்கள் மலைகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதையெல்லாம் தாண்டி தானே பறவைகள்லாம் போகுது. ஸோ அது எப்போ போகும்? ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி போகும். வின்டர் சீசன், சம்மர் சீசன்லாம் சீசன் மாறும்போது அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பறவைகள் எல்லாம் வலசை போகும். வலசை போகுதுன்னா என்ன? பறவைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது தான் நம்ம வலசை போகுதுன்னு சொல்லி தமிழில் சொல்கிறோம். நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் மைக்ரேட் ஆகி போகிறத தான் நம்ம அப்படி சொல்லலாம், சரிங்களா? அப்படி பறவைகள் வலசை போகிறத பற்றி சொல்கிற சொல்லியிருக்காங்க இங்கே. அதில் வந்து எது எந்த மாதிரி பறவைகள் வந்து அதிகம் வலசை போகிறத வந்து செய்யுது அப்படின்னு சொல்லி கேட்டால் நீர்வாழ் பறவைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு கொஸ்டின். ஸோ பறவை இனத்தில் எந்த பறவைகள் வந்து வலசை போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதிகம் அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நீர்வாழ் பறவைகளை நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அப்போது நம்ம கரெக்டாக நீர்வாழ் பறவைகள் நம்ம வந்து சாய்ஸ் எடுக்க தெரியணும். ஸோ எது பறவைகள் அப்படி மைக்ரேட் ஆகி போகிறதுனால எதனால் அந்த மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம். ஸோ இந்த மாதிரிக்காக இதுக்காக தான் பறவைகள் வந்து மைக்ரேட் ஆகி போகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் இதெல்லாம் பேஸ் பண்ணி பறவைகள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்படி பறவைகள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வலசை போகுது பார்த்தீங்களா? எப்படி போகுது, எந்த மாதிரி திசையிலேருந்து திசை போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக பறவைகள் வந்து மேலே பறந்து போகும் நம்ம நல்லா பார்த்து கீழேருந்து பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நார்த்து டு சவுத்தாகவும் வெஸ்ட்டு டு ஈஸ்ட்டாகவும் தான் பறவைகள் அதிகமாக வந்து மைக்ரேட் ஆகி போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கொஸ்டின். பறவைகள் பறக்கும்போது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அந்த அந்த மாதிரி திசையில் தான் அந்த பறவைகள் வலசை போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதில் நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே மேலே வந்தீங்க அப்படின்னா வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் கேட்டு மாற்றங்கள்னு கொடுத்துருக்காங்க. இது ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ கூற்றுகள் கொடுத்துட்டு இப்போ இது மாதிரி இதெல்லாம் சரியா தவறா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ இப்போ கூற்றுகள் கொடுக்கும்போது நமக்கு சாய்ஸ் எடுக்க தெரியணும். அப்போது வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதுக்கு தலையில் சிறகு வளரும், இறகுகளில் வந்து கலர் சேஞ்சஸ் ஆகும், உடலில் வந்து கற்றையாக வந்து முடி வளரும். ஸோ இதெல்லாம் வந்து வலசையின் போது பறவையினுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதாவது நிறைய வெளிநாட்டு பறவைகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து மைக்ரேட் ஆகி வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து இலக்கியங்களில் வந்து இந்த இதுக்கான எவிடன்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சத்திமுத்த புலவர் நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்ற பாடலில் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்போ நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்ற பாடலை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டால் சத்திமுத்து புலவர் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ஒரு ஒன் வேர்டு கொஸ்டின். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்க அப்படின்னா தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்ற பாடலை கொடுத்துட்டு இதை யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் சத்திமுத்து புலவர் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பறவைகளை பற்றி நான் செய்தியை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது சத்திமுத்து புலவர் நாராய் நாராய் செங்கல் நாராய் அப்படின்ற பாட்டும் அவர் தான் எழுதியிருக்காரு. தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு எகுவீர் ஆயின் அப்படின்ற அடியில் பறவைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொட்டேஷன் கொடுத்துட்டு யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டால் சத்திமுத்து புலவர் நமக்கு சாய்ஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதில் ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது. நாராய் நாராய் செங்கல் நாராய்னு கொடுத்துட்டு இதை யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டால் சத்திமுத்து புலவர்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த கொட்டேஷன் தென் திசை குமரின்ற கொட்டேஷன் கொடுத்து இது யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டால் சத்திமுத்து புலவர்னு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் நான் பறவைகளை பற்றி இதில் மெசேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏ அதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா ஐரோப்பாவிலேருந்து தமிழகத்திற்கு செங்கல் நாரைகள் அப்படின்ற பறவைகள் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு கொஸ்டின். அப்போது செங்கல் நாரைகள் எங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஐரோப்பான்னு தெரிஞ்சிருக்கணும். இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் வெளிநாட்டு பறவைகளுக்கு வந்து தமிழ்நாடு ஒரு நல்ல புகலிடமாக விளங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா அதாவது இப்போ அதிகமாக வந்து அழிஞ்சு வரக்கூடிய ஒரு பறவை இனம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சிட்டுக்குருவின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிட்டுக்குருவியில் வந்து ஆண் சி ஆண் குருவி பெண் குருவி அதெல்லாம் எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆண் குருவினுடைய தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். பெண் குருவினுடைய உடல் முழுசும் எப்படி இருக்குன்னா மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து கூற்றுகளை கேட்கலாம். ஜஸ்ட் இது தெரிஞ்சுக்கோங்க, எதுவுமே எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போ தான் ஒரு கொஸ்டின் முன்ன பின்ன அடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் சிட்டுக்குருவி வந்து கூடு கட்டி வாழக்கூடிய ஒரு பறவை இனத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அது கூடு கட்டும்போது சவுண்டு போட்டுக்கிட்டே வந்து கூடு கட்டும். அது வந்து எப்படின்னா அது கூடு கட்டினதுக்கு அப்புறம் வந்து மூணுலேருந்து ஆறு வரைக்கும் முட்டைகள் போடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பதினாலு நாட்கள் வந்து அடைக்காக்கும், பதினஞ்சாம் நாள் தான் குஞ்சு வெளியில் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஜஸ்ட்டு வாசித்து பாருங்கள், இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அதாவது சிட்டுக்குருவி வந்து எந்த இடத்துல வந்து வாழாது அப்படின்னு சொல்லி கேட்டால் துருவ பகுதியில் இருக்காது. ஏன்னா துருவ பகுதி ஃபுல்லாக அந்த ரீஜியன் எல்லாம் ரொம்ப ஐஸ் கட்டியாக இருக்கும். ஸோ துருவ பகுதியில் சிட்டுக்குருவி வாழாது. ஸோ இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா சிட்டுக்குருவி வாழ முடியாத இடம் எதுன்னு சொல்லி கேட்டால் துருவ பகுதியில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதனால் இந்த இந்த இடத்துல நான் கொஞ்சம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகள் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இமயமலையில் வந்து நாலாயிரம் மீட்டர் உயரத்தில் கூட இது வந்து வாழும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு கொஸ்டின்ஸ். அப்போ இமயமலையில் சிட்டுக்குருவி எவ்வளோ மீட்டர் உயரத்தில் வாழும்னு சொல்லி கேட்டால் நாலாயிரம் மீட்டர் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே சும்மா அது என்ன சாப்பிடும் அப்படின்னு நீங்கள் சும்மா வாசிச்சு விட்டுக்கோங்க, அது நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் இங்கே கீழே வாங்க.
இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இது இம்பார்ட்டன்ட், இந்த பாக்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், இது பார்த்துக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கப்பல் பறவை அப்படின்ற ஒரு பறவை இருக்குது. அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா, சிறகே அடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கக்கூடிய பறவை எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கப்பல் பறவை. ஸோ இது ஒரு கொஷின்ஸு. இது வந்து தரை இறங்காமல் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது பறக்குமா. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, கப்பல் கூழை கூடா கடற்கொள்ளை பறவைன்னு சொல்லலாம். ஸோ அப்போ கப்பல் பறவைக்கு என்னென்ன பேர் இருக்குன்னு சொல்லி கேட்டால் கப்பல் கூழை கூடா கடற்கொள்ளை பறவை. இது ஒரு கொஸ்டின். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கக்கூடிய பறவை எதுன்னு சொல்லி கேட்டால் கப்பல் பறவை. நமக்கு சாய்ஸ் இருக்குது தெரியணும். ஸோ இந்த தெரிந்து கொள்ளும் பாக்ஸை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே அதுக்கப்புறம் இங்கே வாங்க. அதுக்கப்புறம் இங்கே என்ன கொடுத்து இங்கே அப்படியே சும்மா புக்கை வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே பறவை சிட்டுக்குருவிக்கு பறவைகளை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. சும்மா வாசிச்சு பாருங்கள். பட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸில் எதுவும் இல்லை. காக்கை குருவி எங்கள் சாதின்னு சொல்லிட்டு ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொட்டேஷன் யார் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா பாரதியார் சொல்லியிருப்பார். ஸோ காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு கொட்டேஷன் கொடுத்துட்டு யார் இதை பாடினாங்கன்னு சொல்லி கேட்டால் பாரதியார்னு சாய்ஸ் இருங்க. அதுக்கப்புறம் இங்கே தெரிந்து கொள்ளணும் குட்டி பாக்ஸ் இருக்குது. அதை நான் ஹிண்ட் மாதிரி எடுத்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் நிறைய ஒன் வேர்டு கொஷின்ஸ் இருக்குது, சொல்லிடுறேன். இந்தியாவின் பறவை மனிதர் யாருன்னு சொல்லி கேட்டால் டாக்டர் சலீம் அலி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஏன் அவரை பறவை மனிதர்னு சொல்கிறோம் அப்படின்னா, தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றின ஆராய்ச்சி, அதை படம் பிடிச்சு காட்டுறதுல அந்த மாதிரி விஷயங்கள் அவர் செயல்பட்டதுனால அவர் இந்தியாவின் பறவை மனிதர்னு சொல்கிறாங்க சலீம் அலியை. ஸோ அப்போ இது ஒரு கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு சொல்லி கேட்டால் சலீம் அலி. டக்குன்னு அடிச்சிடணும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, அவர் பறவைகளை பற்றி புக்கும் எழுதியிருக்காரு. ஸோ அந்த புக் அந்த புக்கோட பேர் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. இங்கிலீஷில் சொன்னால் இந்த ஃபால் அப் இந்த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அப்போது சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்ற புக்கை எழுதுனது யாருன்னு சொல்லி கேட்டால் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு சொல்லி கேட்டால் சலீம் அலி. சரியா? இவர் இந்த இந்த சிட்டுக்குருவியின் வீழ்ச்சின்ற புக்கில் பறவைகளை பற்றின ஆராய்ச்சியை பற்றி சொல்லியிருப்பார். ஸோ அதுதான் அதில் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சாப்டர் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ம் அதுக்கப்புறம் லாஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சலீம் அலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மனிதன் இல்லாத உலகில் வந்து பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு கொட்டேஷன். இந்த கொட்டேஷன் கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டால் நமக்கு சலீம் அலின்னு தெரியணும். ஸோ இது கொட்டேஷன் மாதிரி இருக்குது, சும்மா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு வாங்க, ஆர்டிக் காலா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே பாருங்கள், உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய ஒரு பறவை இனம் எதுன்னு சொல்லி கேட்டால் ஆர்டிக் காலா. அப்போ இதை எப்படி கொஷின்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பறவை இனம் எதுன்னு சொல்லி கேட்டால் ஆர்டிக் காலா. கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கா, இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி. ஸோ பறவைகளை பற்றி நம்ம படிக்கிற படிப்புக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஆர்னித்தாலஜின்னு சொல்லலாம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து மார்ச் இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், இது அடிக்கடி கேட்பாங்க. அப்போ உலக சிட்டுக்குருவி தினம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க, மார்ச் இருபது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். இதை படிச்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டிங்கன்னா மதிப்பீடுக்கு வந்துருங்க. மதிப்பீடில் என்ன கொடுத்துருக்காங்க? தட்ப வெப்பம் எப்படி பிரிக்கலாம்? தட்பம் கூட்டல் வெப்பம் ஃபஸ்ட் ஆப்ஷன். நீங்கள் புக்கு வச்சு நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து வேதியுரங்கள். வேதியுரங்களை எப்படி பிரிக்கலாம்? வேதி கூட்டல் உரங்கள். தரை இறங்கும். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், தரை கூட்டல் இறங்கும். அதை எப்படி சேர்த்தா நமக்கு கிடைக்கும்? தரை இறங்கும். இது சும்மா நார்மல் கொஸ்டின்ஸ் தான், சும்மா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நாலாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? வழி கூட்டல் தடம், வழித்தடம். ஓகேங்களா? சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. நான் ஃபஸ்ட்டு அங்கே நடத்தும் போதே சொன்னேன் பார்த்தீங்களா, சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுனா துருவ பகுதி. ஏன் அப்படின்னா துருவ பகுதினாலே ஃபுல்லாக ஐஸ் கட்டி ரீஜியன். ஸோ ஐஸ் ஃபுல்லாக நிறைய எஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து சிட்டுக்குருவி வந்து வாழ முடியாது. ஓ சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், கோடிட்ட இடங்கள் நிரப்புகள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது, வாசிச்சு காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிகாலா. இதெல்லாம் படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எதை நம்ம விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அந்த கொஷின்ஸ் தான் இம்பார்ட்டண்டாக அங்கே வந்து கேட்பாங்க. ஸோ அதை நம்ம ரொம்ப அலட்சியமாக விடக்கூடாது. பறவைகள் வலசை போவதை பற்றிய பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்து புலவர். ஸோ அவர் தான் வந்து பறவைகள் வலசை போவதை பற்றி சொல்லியிருப்பார் சத்திமுத்து புலவர். பறவைகள் வந்து இடம் பெயர்வதற்கு வலசை, அதான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு விட்டு மைக்ரேட் ஆகி போகிறதுக்கு பேர் தான் தமிழை வலசை போகுதுன்னு. ஜென்ரல் வெரி சிம்பிள், இதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்தியாவின் பறவை மனிதர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணம் ஒன்று தட்பவெப்பம். இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நாம் இந்த இடத்துல அதுக்கு பொருந்த மாதிரி தட்பவெப்பம், நிறைய உணவு, இருப்பிடம், ஸோ நிறைய விஷயத்துக்காகவும் அது வலசை போகுதுன்னு சொல்கிறோம். சரியா? அவ்வளோதான், இந்த chapter closed. Okay, thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வரும். Okay, thank you again, thank you.